தலையிலே ஒரு மொட்டை மொட்டை சாரி எங்கைய வந்தனே தரத்துக்கு போறீங்களா நீ மொட்டை மேல பாத்தீங்களா இதுதான் சரி எப்ப எப்பவும் இருக்கணும் அண்ணே ஏம்போ வா சின்னே ஏம்போ காலேன்னு இருக்கா அந்த அண்ணே நிந்தா அண்ணேட்டு குடுத்தாலாம் தப்பிட்டு குடுத்தாலாம் நல்லா இருக்கும் அண்ணேட்டு குடுத்தாலாம் நான் குடுத்த தெரியுமா அண்ணன் மொட்டைக்கு ஆறு மொட்டைங்க தப்பி மொட்டைக்கு தாம்பரம் வந்துருការ மாரி அவன் பரை ஓபொடத்துக்குறானே கேளு அண்ணே ஏம்போ வா

இந்த கூட்டத்திலேக்குள்ள ஒரே பிட்ட ஆ பொறுப்புடையவங்களுக்கு சொல்லி எங்க பாவம் வர போறாங்க ஆவையா நாங்களும் பாவம் வரப் போறோம் காசு எல்லாம் தட்டிது மூக்குதி குடுது மூக்கு எங்க பாக்க போறோம் பெரியவங்க சொல்வாங்களோ சண்டை சரியா இல்லையா சரி பொறுப்புசம்ப தண்ணி குடிச்சிட்டு வரணும் சரி இந்த சண்டை சரியா இல்லேன்னு அதலாம் கவனிக்கறாரு அவர் என்ன நினைக்கறாரு தெரியல பாசம் இல்லை இவனெல்லாம் கட்டைய போட்டது நினைச்சாம் 2000 வருஷம் முன்னதுல வரையிற குண்ட ஏங்க பாருங்க மிருச்சாரம் கொள்ளாதவங்க ரெடி போகும்போது வீட்ல குப்பை வைக்கவே வைக்கணும் மிருச்சாரம் ஆமா என்ன தெரியுமா இந்த केलेய் ஏற்படுத்துறவங்க தான் தீம வந்து நம்ம என்னங்க நல்லா சில கலமளஞ்ச் குவாலிட்டி லச்சிரு துமுடா ஆமா லச்சிரு தர மச்சின் இல்ல மச்சின் துமுடா துமுடா தெலையோட துமுளை கேனா ஆளு என்ன நினைக்கிற கழுமுடியுமா வரல அந்த என்ன நினைக்கிறான் மூக்கலதா பெருபா வந்து போறாங்க கண்டலந்த சௌந்தேரியம் கண்டம் தானங்கள் வருகிறது நம்மோதான்

அரமால அடைறும்போம் நான் मारने என்ன உடனன இருந்து குடுதுவா எல்லே சாணி பிள்ளையார குடிச்சிட்டு ஜானிய பிள்ளையார குடிச்சிட்டு தேய் கை பழம் தெச்சலை நர நாளிய நரபர காவல் அரமாலக்கு காலோ அப்புறம் டேய் கழிக்கு மேரிங்க அந்த மரத்துக்கு கிட்ட என்னடா புடிக்கிற శ్రీశ్రీవాలా రగరా అన్నమహర్షనాథ 80 80 57 13 నంబర్ ఈ పదాల దైవమునే శివనే वासी के अंदर करें ना एक बार अच्छा ना करे मैं ही बाई पाली मुक्त से ही आते हैं ना मैं ही बाई आमी ने भी कर चेंज से आते हैं ना मैं ही ने चलना करे ताऊ मर का पाल का उन्हें मट्ट पैसा वो उन्हें मट्ट पैसा ना सुना करवाने को पाएंगे करे बाई ने चलना करे तो वाला पैन आप

மார்க்கெட்டிங் துறைங்க பொறுப்பு சார்சுல தானா வந்து ஆமா சரி அதை கட் பண்ணி போட்டுட்டோம் ஹைலைட் சரி சரி காட் பண்ணி சொல்லு சரி இப்போ நீங்க மட்டும் பேசுவோம் ஒரு ஒரு மணி நேரம் லாங் டாக் நடக்குது பெரிய ஆர்கனைசேஷன்ல இருக்குறது இல்ல சார்சுல தானா வித்துறீங்க அதையும் லைவ் போட்டுடலாம் மார்க்கெட்டிங் பார்ட்னர்ஸ் கூட லைவ் புடி. அதுக்கு கூட நல்ல கடைகள் இருக்கணும் சிவல மட்டும் மகரندي த